Hello, welcome to my channel DBR friends. எல்லாம் எப்படி நல்லா இருக்கிறீங்களா? நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் தேவை எனக்கு. உங்கள் சப்போர்ட் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. இப்போ வந்து விளாக்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ண பார்த்து கொஞ்ச நேரத்துலேயே ஒரு ஸ்னேக் ஒன்று, கட்டு விரியம் பாம்புன்னு நினைக்கிறேன். கட்டு விரியம் பாம்பா நழுவையான்னு தெரியல, ஒரு பாம்பு ஒன்று. இப்போ பாருங்கள் என்ன பண்ணுதுன்னு. லைட்டாக தான் தொட்டம், அப்படி அப்படியே எகிரி எகிரி ஓடுது பாருங்க.
கட்டு உரியம் பாருங்க.
இந்த டைமில் யாரும் நடந்து போயிருந்தாங்கன்னா என்ன இருக்கும்? ஒரு லைட்டும் இல்லை. பைக்கில் போகிறவங்க, சைக்கிளில் போகிறவங்க கூட காலைல போகிறவங்க கூட போயிடலாம். நடந்து வரவங்க என்ன பண்ணுவாங்க? எல்லோரும் லைட் வச்சுன்னு வருவாங்க பாருங்கள். அதெல்லாம் இதுமாரி போகிறீங்கனாக்கா, இருட்டான ஒரு ரூட்டில் போகிறீங்கனாக்கா கண்டிப்பாக லைட் இல்லாமல் போகாதீங்க. கட்டுவரியம் பாம்பு தாங்க, நழுவ இல்லை, கட்டுவரியம் பாம்பு பாருங்கள். கடிச்சுன்னா என்ன ஆகும்? இது குட்டி குட்டி பாம்பு. இதுக்கு தான் விஷம் அதிகமே, வீரியம் அதிகமே. அதை துரத்துறதுக்கு ஒரு குச்சியை தேடுறோம். இதை ஒரு பாருங்க, அது எப்படி போதும் பாருங்களா. நீங்களே பாருங்கள் எப்படி போகுதுன்னு.
நான் சொல்கிறேன்.
அது எகிறுது எப்படி.
போ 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 போ.
அது சும்மா கரும்பு சக்கை தாங்க. அது கரும்பு காஞ்சி போன சக்கை எப்படி இருக்கும், அதான். சரி, நம்ம இப்போ விளாக்கை ஸ்டார்ட் பண்ணலாம்.
இல்லை.